Super. தலானி வாங்கிக்கா. பாப்பி மெத்த, பாப்பி மெத்த வாங்கி தம்பி. சுத்துனா சைக்கிள், சுத்துனா சைக்கிள்டா. டேய் சுத்துனா சைக்கிள் வாங்கிடா. சுத்துனா சைக்கிள். இப்ப தங்க காசு. சுத்துனா சைக்கிள், சுத்துனா சைக்கிள். பேர சொல்லு, பேர சொல்லு. ஓய வந்த நமன் துணை முத்துக்கணேச பாலமேடு பூக்கடை மாடுப்பா. சுத்துனா சைக்கிள். போத்தீஸ் வழங்கும் பட்டு புடவை கிஃப்ட் அண்டா. கரூர் பாப்பி வழங்கும் தங்க காசு. கரூர் பாப்பி வழங்கும் தங்க காசு. தங்க காசு. சுத்துனா சைக்கிள். சுத்தணும்ல. மெத்தையா வாங்கிக்க, சேர வாங்கிக்க, இன்னொரு தென்னங்கண்டை வாங்கிக்க, இந்த இந்த குடத்தை வாங்கிக்க, இந்த குடத்தை வாங்கிக்க. போ. மதுரை மாவட்டம் உத்தங்குடி விபி சாமி குருஸ் மாடுப்பா. விபி சாமி குருப் மாடு தொட்டுப்பாரு. விரிகொம்பு மாடு வீறு கொண்டு போகுதுப்பா. விரிகொண்டு மாடு வீரம் கொண்டு போகுது. வாங்கிக்க. இந்த தங்காசு அடையாள ஆனந்தம் தங்காசு. ஏ விளையாடணும் தம்பி, ஏ விளையாடணும்ப்பா. வாங்கிக்க வாங்கிக்க. விளையா விளையா விளையாடணும் விளையாட. அடுத்த வருஷம் விளையாடணும் பிரதர். அடுத்த வருஷம், அடுத்த வருஷம். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் வட்டம் வீர தமிழச்சி காயத்ரி மாடு. ரோஜா குழுங்கு வேக்கா வாழ்த்துக்கள்க்கா. இந்த வாங்கிக்கா. இந்த சைக்கிள் பாப்பி வழங்கும் தங்க காசு. பாப்பி வழங்கும் தங்காசு. விளையாண்டான சைக்கிள் என்ன அப்படி. அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் தோட்டத்தூர் கிராமத்து சூர்யா மாடு. சூப்பர் சூப்பர் மாடு. பிடி மாடு இல்ல. போத்தி சண்டா ஃபிஃப்டி பேக்கு எஸ்பி பேங்கு எல்லாத்தையும் வாங்கிக்க. அள்ளிக்க. சேரை வாங்கிக்க. டேய் சேரை கொடுப்பா. அடுத்த மாடு சேலம் மாவட்டம் கிரியம்பட்டி பிஆர். என்னது கீரிப்பட்டி, சாரி சாரி. ஆஹா கீரிப்பட்டி மாடு. சுத்து ஒன்று ரெண்டு மூணு புடி மாடு. ஏய் கொடுத்துருப்பா. ஏய் வா ராஜா வாடா. இறந்து.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.